ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நம்மளோட தம்பியோட கல்யாணம் மதுரையில் நடந்துச்சுங்க. இது வந்து கல்யாணத்துக்கு முதல் நாள் என்னென்ன மெனு போட்டிருந்தாங்கன்னு பார்க்கலாங்களா? நல்ல ஒரு அருமையான ஒரு சாலட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. தக்காளி பச்சடி, நல்ல ஒரு உருளைக்கிழங்கு கறி இருந்துச்சு, கேரட் பீன்ஸ் பொரியல், தயிர் பச்சடி ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. உப்பு வச்சுருந்தாங்க, இனிப்பு கொஞ்சமாக வச்சுருந்தாங்கங்க. நல்லா அல்வா அவ்வளோ ஒரு பாதாம் அல்வா சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அடுத்து நம்மளுக்கு என்ன சர்வ் பண்ணாங்கன்றதை பார்க்கலாங்க. இதெல்லாம் இந்த காயெல்லாம் வச்சுட்டு நம்மளுக்கு வந்து புளியோதரையுமே வச்சுருந்தாங்கங்க. நம்மளுக்கு வேணும்னா நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அதுவுமே சாப்பிட்றதுக்கு நல்லா எம்மியாக இருந்துச்சு. இது வந்து அடை மாதிரி வச்சுருந்தாங்கங்க. நம்மளுக்கு அடை வச்சுட்டு நம்மளுக்கு அடுத்து வந்து வேணும்னா நம்மளுக்கு அடுத்த மெனு வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். அடுத்து என்ன வச்சுருந்தாங்கன்னா பூரிக்கும் சென்னா மசாலாவும் வச்சுருந்தாங்கங்க. அப்பளம் வச்சுருந்தாங்க. இந்த சென்னா கிரேவியும் பூரியும் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்துச்சு. நல்லா சுட சுட. நம்மளுக்கு அடுத்து வேணும்னாலும் வத்த குழம்பு, மோர் குழம்பு, சாம்பார், ரசம் எல்லாமே இருந்துச்சு. நான் வந்து மோர் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நல்லா இனிப்புக்காண்டி போலி நல்லா நெய் விட்டு சாப்பிட்றதுக்கு அற்புதமாக இருந்துச்சுங்க. இது வந்து கல்யாணத்துக்கு முந்தின நாள் வந்து எடுத்த வீடியோங்க. அப்போ என்னென்ன மெனு வச்சுருந்தாங்கன்னா நல்ல ஒரு ஸ்வீட் வச்சுருந்தாங்க. அதே போல் ஒரு தக்காளி கூட்டு மாதிரி வச்சுருந்தாங்கங்க. இந்த தக்காளி கூட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து கல்யாணத்துக்கு முந்தின நாள் வந்து வச்சுருந்தாங்கங்க. தயிர் பச்சடி வச்சுட்டு இது வந்து மதியம் காளான் பிரியாணி அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. காளான் பிரியாணி சாப்பிட்றதுக்கு சில்லி புரோட்டாவுமே நம்மளுக்கு வந்து வச்சுருந்தாங்கங்க. இது வந்து என்கேஜ்மெண்ட்டுங்க. முதல் நாள் வந்து என்கேஜ்மெண்ட் நடந்துச்சு. இப்போ அந்த மெனு தான் இது வந்து. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளுக்கு வந்து சப்பாத்தியுமே வச்சுருந்தாங்கங்க. சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா குருமாவுக்கு நல்லா டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு. நல்லா அந்த குழம்போடு சேர்த்து அந்த காளான் பிரியாணி சாப்பிட்றதுக்கு பிரமாதமாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்மளுக்கு இட்லி, கேசரி, அதே போல் ஊத்தாப்பம்லாம் வச்சுருந்தாங்க. இந்த ஹார்ட் ஷேப்பில் இட்லி வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பொடி இட்லி, ஊத்தாப்பம் எல்லாமே இருந்துச்சுங்க. இது வந்து அடுத்து வந்து அடுத்த நாள் வந்து நல்ல ஒரு காலையிலேயே நல்ல ஒரு கேசரி கல்யாணத்துக்கு கல்யாணம்னாலே எல்லார் வீட்லேயுமே ஆஸ் யூஷுவல் இந்த மெனுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா மெதுவடை, பொங்கல் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நல்லா அந்த தேங்காய் சட்னி, புதினா சட்னிலாம் வச்சுருந்தாங்க. புதினா சட்னி பிரமாதமாக இருந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதே போல் இட்லியோட சாம்பாருமே நம்மளுக்கு வந்து சர்வ் பண்ணாங்க.
இது வந்து கல்யாணத்தன்னைக்கு மார்னிங் வந்து நம்மளுக்கு முகூர்த்தம் நல்லா வெள்ளனாவே இருந்துச்சுங்க. அதனால காலையிலேயே நம்ம வந்து மண்டபத்துக்கு வந்தாச்சு, ஏர்லியாகவே வந்தாச்சு. ஆஸ் யூஷுவல் பொங்கல், வடை, சட்னி சாம்பாரோட சாப்பிட்டாச்சு. இப்போ கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்க. தம்பியோட கல்யாணம் நல்லபடியாகவே முடிஞ்சிச்சு. இன்றைக்கி மதியம் வந்து என்ன லஞ்ச் வந்து ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா, சாம்பார், நல்ல 4 வகை காய்கறி பாயசத்தோட சூப்பராக இருந்துச்சுங்க.